ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. நமக்கு அறிவுரை சொல்லுவதே ஆசான் திருவடி தான். நாம தான் நாமத்தை சொல்ல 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 வீண் பொழுது போய்கிட்டு இருக்கிற, வீண் பேச்சு பேசிகிட்டு இருக்கிற, தேவையில்லாமல் காலத்தை வீணாக்குற, அறிவு கிட்டவனே வீண் பொழுது பேசிகிட்டு இருக்கிற, காலம் வீணாக போய்கிட்டு இருக்கு, நாள் ஒரு நாள் வீணாக போச்சுன்னா அவன் பெரிய வந்துடும், எவன் வந்துடுவான், விடாத எப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மை நாமே தாக்கி கொடுக்கின்ற அறிவு பூஜை செய்தாதான் வரும், இல்லை என்றால் சுட்டு போட்டாலும் வராது. இப்படி ஒரு உணர்வுகள் எச்சரிக்கை நம்ம மனசு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த எச்சரிக்கை செய்வது தீர்வு மனசுக்குள்ளேருந்து உதவி செய்வார்கள். ஏன்ப்பா இப்படி போட்டுக்கிட்டு நேரத்துக்கு வீணாக்குற, நடிச்சாம எந்திரி, 12 மணிக்கு எந்திரி, பகல முடியலையா பண்ண அலாரம் வச்சுக்க, உடனே கை கால் அலம்பு, ஒரு 10 நிமிஷம் நாமத்தை சொல்லு, நாளைக்கு எந்திரிக்கிறோமோ, நாளைக்கு ஏதோ ஆபத்து வருமோ, விடிஞ்சு எந்திரிக்குமோ எந்திரிக்க மாட்டோமோ தெரியாது. 12 மணிக்கு உட்காரு, ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரான் விழுந்து வணங்கு, ரகசியமாக செஞ்சுக்க, வெளியே தெரியக்கூடாது, விழுந்து வணங்கு, என்னை எப்படியாவது காப்பாற்று, போதும் எடுத்த பிறவி என்னை எப்படியாவது காப்பாற்றப்பா, எத்தனையோ பாவிகளை ரட்சித்திருக்கின்றாய், எனக்கு அருள் செய்யணும் தாயே, எனக்கு அருள் செய்யணும்ப்பா என்று கேட்டுக்கிட்டே இருந்தான். 12 மணிக்கு இரவு 12 மணிக்கு பூஜை செய்கிறவன் தேடிக்குவான். நம்ம தான் இரவு 12 மணிக்கு டிவி பார்க்குற மாதிரி எப்படி முடியும்? ஆனால் பார்க்க மாட்டான். தினம் தியானம் செய்கிறவர்கள் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட நேரம் பாரு, அரை மணி நேரம் பார்ப்போம், அதுவும் கசந்து போக வேண்டும். இது தேவையில்லாமல் நேரத்தை வீணாக்குறேன் என் மனமே, தேவையில்லாமல் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் அதை இதுவும் படிச்சுட்டு உட்காந்துருக்கிறேன், நல்லதில்லை என்று சொல்லுவதற்கும் நடுஜாம பூஜை பயன்படும். தேவையில்லாமல் செஞ்சிட்டு இருக்கிறிய, காலத்தை வீணாக்குறிய, போச்சே, ஒரு நாள் போனால் வீணாக போயிடுமாப்பா, ஏன்னா வீணாக்குற, காலம் போச்சுன்னா போச்சுடா, நாளைக்கு பெரிய வந்துருமே என்று எப்போ பார்த்தாலும் நம்மளை அச்சுறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அறிவு வரும் வரையில் விடக்கூடாது. ஈஸியில் திருவடி பிடிச்சு கொள்ள வேண்டும். அந்த எச்சரிக்கை வரும். எப்போ வரும்? அதை தொடர்ந்தால் தியானம் செய்தால், நாம ஜபம் செய்தால் தான் அந்த எச்சரிக்கை செய்யும் மனசு. என்று நமக்கு எச்சரிக்கை செய்தோ, எச்சரிக்கை செய்யும் போது நம் மனசு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, தேவையில்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இது நல்லதில்லை, பிறகு வந்துடும், வினை சூழ்ந்துக்கும், இன்னைக்கு ஏன் புண்ணிய செயல் செய்யாமல் விட்டுட்டேன், ஏமான் வந்துடுவானே, நம்மளை கொஞ்சம் கூட கருணை காட்ட மாட்டானே, சாவு வந்துடுமே, விடாதே பிடி விடாதே பிடி என்று நம்ம மனசு நம்மளை போட்டு கொல்லணும், கொண்டு போகணும் அங்கே நல்ல இடத்துக்கு. அதுக்கு தான் காலையில் அரை மணி நேரம் தியானம் செய்யணும், சாயந்தரம் அரை மணி நேரம் தியானம் செய்ய வேண்டும், நடுஜாமத்து பூஜை செய்யணும். அப்போ தொடர்பு கொள்ளாமல் ஒருவருக்கு உறுதி மனப்பான்மை வராது. தொடர்பு கொண்டாதான் உறுதி வரும். இல்லை என்றால் இந்த மாதிரி வீணான காரியத்தை செய்துவிட்டு காலத்தை வீணாக்குவான்.